ஸ்பர்ஜன் அவர்கள் லண்டன் நகரில் அக்டோபர் 2, 1859ஆம் ஆண்டு பிரசங்கித்த செய்தி, கிறிஸ்து நித்திய உடன்படிக்கையில். உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். ஏசாயா 49:9. என்னுடைய அன்பான மக்களே, இன்று நாம் ஒரு மகத்தான ஆன்மாவை உயர்த்தும் உண்மையின் நிழலில் நாம் கூடியிருக்கிறோம். இந்த உண்மை நித்தியத்திற்கு நமது தியானங்களை ஆக்கிரமிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் ஒரு ஆற்றின் கரையை அணுகுகிறோம். அதன் ஆழத்தை எந்த தேவ தூதனின் அளவுகோலாலும் அளக்க முடியாதது. நாம் ஒரு மலையை அணுகுகிறோம். அதன் உயரத்தை எந்த கழுகின் இறகுகளாலும் எட்ட முடியாது. நாம் இன்று பேசப்போவது நித்திய உடன்படிக்கையை பற்றி. எல்லாவற்றிலும் ஒழுங்கமைக்கப்பட்டு உறுதியான இந்த உடன்படிக்கை நமது நம்பிக்கையின் அடித்தளம், நமது மகிழ்ச்சியின் அஸ்திபாரம், நமது பரம்பரையின் சாசனம். நமது இரட்சகர் இந்த உடன்படிக்கையின் ஓடு கூட மிகவும் தொடர்புடையவர் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவரை உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக, பரிசுத்தமானவராக, தேவனுக்கும் பாவமுள்ள மனிதனுக்கும் இடையில் நிற்பவராக, நமது மகிமையான நீதிபதியாக கருதுவது நமக்கு உண்மையாலும் தெரிந்த ஒரு சத்தியமாக இருக்கிறது. அவரது உடன்படிக்கையின் உத்தரவாதியாக நாம் அவரை போற்றுகிறோம். அவர் நமது பயங்கரமான பாவ கடனை அடைப்பதற்கு நமது சார்பாகவும் நமது ஆன்மாக்கள் பாதுகாக்கப்பட இறுதியில் குறைவற்றவையாகும் முழுமையாகவும் தேவனின் சிங்காசனத்தின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்ய அவரது பிதாவின் சார்பாகவும் உறுதியளித்தவர். மேலும் அவர் உடன்படிக்கையின் மையமும் உள்ளடக்கமும் ஆவார் என்பதை நாம் அறிந்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை ஒட்டுமொத்தமாக கூற வேண்டுமானால் கிறிஸ்துவே எல்லாம் என்று சொல்ல வேண்டும். அவர் உடன்படிக்கையின் பொருள், மையம், சாரம். ஆனால் இன்று நாம் கிறிஸ்துவை மத்தியஸ்தராகவோ உத்தரவாதியாகவோ உடன்படிக்கையின் மையமாகவோ அல்லாமல் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு அளித்த ஒரு மகத்தான மகிமையான உடன்படிக்கையின் அம்சமாக பார்க்க போகிறோம்.
கிறிஸ்து நம்முடையவர், தேவனால் நமக்கு அளிக்கப்பட்டவர் என்பது நமது உறுதியான நம்பிக்கை. பிதாவானவர் அவரை நமக்காக ஒப்புக் கொடுத்தார். ஆகவே அவரோடு எல்லாவற்றையும் நமக்கு விடுதலை அளிக்கும்படியாக தருகிறார் என்பதை நாம் நம்புகிறோம். மணவாட்டி போல எனது பிரியமானவர் என்னுடையவர் என்று நாம் கூற முடியும். நமது கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவில் நமக்கு தனிப்பட்ட சட்டபூர்வமான நித்திய உரிமை உள்ளது. நமது தியானம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படும். முதலாவது, இந்த உரிமையை நாம் ஆராய்வோம். கிறிஸ்துவில் நமக்கு என்ன உள்ளது? இரண்டாவதாக, இந்த உரிமை நமக்கு ஏன் அளிக்கப்பட்டது, அவர் ஏன் தரப்பட்டார் என்பதையும், மூன்றாவதாக இந்த மகத்தான உண்மையிலிருந்து ஒரு முக்கியமான கட்டளையை பெறுவோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நம்மீது கொடுக்கும் ஒரு பரிசுத்தமான விதிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் உடன்படிக்கையின் மிக உன்னதமான ஆசிரியராக இப்போது நமது ஆசானாக இருப்பாராக. அன்பானவர்களே, நமது புரிந்து கொள்ளும் கண்கள் ஒளியூட்டப்பட வேண்டும் என்று ஜெபியுங்கள். இதனால் அவரது அழைப்பின் நம்பிக்கையும் தேவனுடைய அவருடைய பரம்பரையின் மகிமையின் செல்வத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று, இந்த உரிமையின் ஆய்வு. கிறிஸ்துவில் நமக்கு என்ன உள்ளது? இந்த வசனம் ஒரு தெய்வீக மானிய ஆவணம். நான் உன்னை தருவேன். பிதாவான தேவன் தாமே குமாரனிடம் பேசுகிறார். அந்த தெய்வீக சபையில் அவரை மக்களுக்கு உடன்படிக்கையாக தருகிறார். இந்த பரிசுத்த நம்பிக்கை கொள்ளும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இது வழங்கப்படுகிறது. ஆகவே தேவனின் மறைபொருளின் உக்கிரான காரரைப் போல இந்த எல்லையற்ற பரம்பரையை நாம் ஆராய்வோமாக. கிறிஸ்து தமது எல்லா குணங்களிலும் நம்முடையவர். கர்த்தராகிய இயேசுவை அவரது பரிசுத்த பிரமாணத்தில் கருதுங்கள். அவர் கடவுளும் மனிதருமாக ஒரு மகிமையான கிறிஸ்துவாக இருக்கிறார். அவரது இரு இயல்புகளிலும் உள்ள எல்லாமே அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு உரிமையானதாக இருக்கிறது. அவரது தெய்வீக குணங்கள், அவர் மெய்யான தேவனாக இருக்கிறார், கடவுளாக இருக்கிறார். கடவுளின் எல்லா குணங்களும் அவரில் உடல் தரித்து வாழ்கின்றன. அவரது சர்வ வல்லமை உங்களுடையது. பிரபஞ்சத்தை தாங்கும் லேவியத்தானின் தலையை நசுக்கும் கல்லறையிலிருந்து கல்லை உருட்டிய அந்த வல்லமை உங்கள் பலவீனத்தில் உங்களை தாங்கவும் உங்கள் எதிரிகளை வெல்லவும் உங்களை இறுதி வரை பாதுகாக்கவும் உள்ளது. அவரது சர்வ ஞானம் உங்களுடையது. ஆழ்ந்த இருளை ஊடுருவி பார்க்கும், ஆதியிலிருந்து அந்தத்தை அறியும் உங்கள் பெயர் வாழ்க்கை புத்தகத்தில், ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கும் அந்த கண்கள் அவை உங்களை அளவற்ற அறிவோடும் மென்மையான அக்கறையோடும் பார்க்கின்றன. உங்கள் உருவத்தை அவர் அறிவார். நீங்கள் தூசி என்பதை அவர் நினைவில் கொண்டிருக்கிறார். அவரது சர்வ வியாபகம்.
அதுவும் உங்களுடையது. நீங்கள் எங்கு அலைந்தாலும், கடலிலோ நெரிசலான நகரத்திலோ தனியான பாலைவனத்திலோ நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. உங்களுடைய எப்போதும் உங்களோடு இருக்கும் தேவன் உங்களோடு இருக்கிறார். துயரத்தில் அவர் இன்னும் அதிகமாக உங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அவர் அழியாமை உங்களுடையது. அவருக்கு மட்டுமே அழியாமை உள்ளது. அந்த முடிவில்லாத அழியாத வாழ்க்கை உங்கள் நித்திய இருப்புக்கு உத்தரவாதம். அவரது அன்பு உங்களுடையது. அவரது பரிசுத்த இதயத்தில் எரியும் அளவற்ற அன்பின் ஒரு துகள் கூட உங்களுக்கு இல்லாதது இல்லை. அது முழுவதும் உங்களை நோக்கி இருக்கிறது. அவரது அன்பின் பரந்த அடிமுடியாத கடலின் ஆழத்தில் மூழ்கி இது என்னுடையது என்று கூறலாம். அவரது நீதி உங்களுடையது. அது ஒரு கடுமையான குணமாக தோன்றலாம், ஆனால் இதுவும் உங்களுடையது. ஒரு பாவிக்கு நீதியா? உடன்படிக்கையின் ஒவ்வொரு அம்சமும் தேவனின் சத்தியத்தால் உறுதியளிக்கப்பட்ட ஒவ்வொரு வாக்குறுதியும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதை அவரது நீதி உறுதி செய்கிறது. நீங்கள் ரட்சிப்பின் காவலாளராக அவரது நீதி உங்களுக்கு உள்ளது. அன்பானவர்களே, பூமியின் தூண்களை தாங்கும் உங்கள் கரங்கள் இயேசுவின் கரங்கள் என்னுடையவை. இடியின் வார்த்தைகளையோ அன்பின் மென்மையான முணுமுணுப்புகளையோ பேசும் உங்கள் உதடுகள் என்னுடையவை. தூய்மையான புனிதமான அன்பால் துடிக்கும் அந்த மகத்தான இதயம், தேவனுடைய இருதயம், அது என்னுடையது. கிறிஸ்துவின் முழு மகிமையும் தேவகுமாரனாகிய அவர் இயல்பில் உள்ள எல்லாமே என்னுடையது, உங்களுடையது. உண்மையாக உருவகமின்றி மெய்யாகவே அது நம்முடையது. அவரது மனித குணங்களும் பரிபூரணங்களும் அவர் முழுமையான மனிதராகவும் இருக்கிறார். மனிதராக அவர் நமது பிதாவின் முன் கிருபையும் உண்மையும் நிறைந்தவராக நின்றார். பரிபூர்ணமானவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அவரது நீதி உங்களுடையது. தொட்டிலிருந்து சிலுவை வரை அவரது குறைவற்ற பரிசுத்த வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை, ஒவ்வொரு கீழ்ப்படிதல் அவருடைய செயல், உண்மையின் ஒவ்வொரு வார்த்தை, பொறுமையோடு தாங்கப்பட்ட ஒவ்வொரு அமைதியான துன்பம், அவை உங்களுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டவை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டவை. இது உங்கள் திருமண ஆடை. ஆம், மணவாட்டியின் வஸ்திரம் உங்கள் மகிமையின் உடை. அவரது அனுதாபம் உங்களுடையது. அவர் எல்லா வகையிலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டார், ஆனால் பாவமின்றி இருந்தார். ஆகவே உங்கள் வலிகளை, துக்கங்களை, போராட்டங்களை அவர் அறிவார். உங்கள் பலவீனங்களின் உணர்வால் அவரது மனித இதயம் தொடப்படுகிறது. அவரது பரிசுத்தம் உங்களுடையது.
அது இடமாற்றம், அதாவது உங்களுக்கு பிரதித்துவமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவரில் முழுமையடைகிறீர்கள். கிறிஸ்துவில் உங்களை காணும் தேவன் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைகிறார். கடவுள் மனிதராக, மத்தியஸ்தராக கிறிஸ்து செய்த எல்லாமே உங்களுடையது. அவரிடம் இருந்த ஒரு நற்குணமோ, செய்த ஒரு பரிசுத்த செயலோ, பரலோகத்திற்கு அனுப்பிய ஒரு ஜெபமோ உங்களுடையது இல்லை என்று ஒருவரும் சொல்ல முடியாது. அவரது நீதி அவரதுடைய விரிவான அளவிலும் அவரது குணத்தின் முழு பரிபூரணத்திலும் உங்களுடையது. ஓ கிறிஸ்து என்ற வார்த்தையில் உங்களுக்கு என்னவெல்லாம் இருக்கிறதோ அத்தனையும் உங்களுடையது என்பதை நினைவு கொள்ளுங்கள். கிறிஸ்து நமது எல்லா பதவிகளிலும் நம்முடையவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது மக்களின் நன்மைக்காக பல பதவிகளை நிறைவேற்றுகிறார். ஒவ்வொரு பதவியிலும் நிலையிலும் அவர் நமது கிறிஸ்து. அவர் நமது தீர்க்கதரிசி. அவர் பிதாவை வெளிப்படுத்திய மகத்தான ஆசிரியரா, ஆசாரியரா? அப்படியானால் ஆசிரியரா, ஆசாரியரா? அப்படியானால் அவர் உங்கள் தீர்க்கதரிசி. அவர் உங்களுக்கு போதிப்பவர். அவரிடமிருந்து நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களில் தங்கி இருக்கிறது. அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்பிக்கிறார். விழுந்த பகுத்தறிவின் குருட்டு வழிகாட்டுதலுக்கு நீங்கள் அவ்விதமாக பலிகடா ஆகப்படுவதில்லை. உங்களுக்கு ஒரு தவறாத ஆசிரியர் இருக்கிறார். அவர் நமது ஆசாரியர். இது ஒரு விலையேறப்பெற்ற பதவி. அவர் பலியிடுகிறார், மத்தியஸ்தம் செய்கிறார். அவரது பலி உங்களுடையது. சிலுவையில் அவரை பாருங்கள். அவரது கைகள் துளைக்கப்பட்டவை, அவரது பாதங்கள் இரத்தம் வழிய, அவரது விலா பக்கம் உங்களுக்காக இரத்தமானது வழிந்து கொண்டிருக்கிறது. ஒருமுறை பலியிடப்பட்ட அந்த ஒரே பலி தேவனின் முன் உங்கள் ஒரே வேண்டுதலாகும். அந்த விலையேற பெற்ற இரத்த துளிகள் உங்கள் சமாதானத்திற்காக இன்றும் பரிந்து பேசுகின்றன. அவரது மத்தியஸ்தம் உங்களுடையது. இப்பொழுது திரைக்கு அப்பால் தமது மக்களின் பெயர்களை தாங்கிய மார்பக கவசத்தை அணிந்து கைகளை விரித்து நிற்கும் அவரை பாருங்கள். எப்போது வெற்றி பெறும் அந்த அதிகாரப்பூர்வமான மத்தியஸ்தம் உங்களுக்காகவே உள்ளது. உங்களுக்காக பயன்படுத்தப்படாத எந்த அதிகாரமும் அவரிடத்தில் இல்லை. அடுத்தது அவர் நமது அரசர். அவர் அரசர்களின் அரசர், ஆண்டவர்களின் ஆண்டவர், உங்கள் அரசரும் ஆவார். உங்களுக்காக ஆளுகிறார், உங்கள் பாவங்களை அடக்குகிறார், உங்கள் எதிரிகளை வெல்லுகிறார், உங்கள் வாழ்க்கையை நிர்வகிக்கிறார், உங்கள் ஆன்மாவை பாதுகாக்கிறார். அவரது சட்டங்கள் உங்கள் மகிழ்ச்சி, அவரது சேவை உங்கள் சுதந்திரம். மேலும் அவரது நமது மீட்பர், வழக்கறிஞர், முன்னோடி, உத்தரவாதி. அவர் தாங்கும் ஒவ்வொரு பெயரிலும், அணியும் ஒவ்வொரு கிரீடத்திலும், அணிந்திருக்கும் ஒவ்வொரு உடையிலும் அவர் நம்பிக்கையாளர் உடையவராக இருக்கிறார். கிறிஸ்து தமது எல்லா செயல்களிலும் நம்முடையவர். அவரது அவதாரத்திலிருந்து மகிமையான மகிமையான உன்னதமான பரலோகம் செல்லும் வரை கிறிஸ்து செய்த எல்லாமே அவரது மக்களுக்காக செய்யப்பட்டவை. அவர் விருத்த சேதனம் செய்யப்பட்டார், நாம் அவரில் விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள். அவர் ஞானஸ்நானம் பெற்றார், நாம் அவரோடு மரணத்திற்கு உள்ளான ஞானஸ்நானத்தால் புதைக்கப்பட்டவர்கள். அவர் மரித்தார், நாம் அவரில் மரித்தோம். சட்டமினி நம் மீது உரிமை கொண்டாட முடியாது. அவர் புதைக்கப்பட்டார், நாம் அவரோடு புதைக்கப்பட்டோம். அவர் உயிர்த்தெழுந்தார், நாம் அவரோடு புதிய வாழ்க்கைக்கு உயிர்த்தெழுந்தோம். அவர் பரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டார், நாம் அவரோடு உயர்த்தப்பட்டு பரலோகத்தில் அவருடன் உட்கார வைக்கப்பட்டோம். தெய்வீக மறைபொருளான ஒரு இணைப்பால் நாம் அவரது மடியில் இருக்கிறோம். அவர் கல்லறைக்கு இறங்கி போன போனது நாமும் இறங்கினோம். அவர் வெற்றிகரமாக உயிர்த்தெழுந்த பொழுது நாமும் உயிர்த்தெழுந்தோம். அவர் அதிகாரங்களையும் வல்லமைகளையும் வென்றபோது நாமும் அவரில் வென்றோம். அவரது தாழ்மையின் மற்றும் உயர்வின் எல்லா செயல்களும் நம்முடையவை. கிறிஸ்துவின் முழுமை நம்முடையது. இறுதியாக மிகவும் ஆச்சரியமாக இந்த வசனம் அவரது முழு நபரும் ஆழ்தத்துவம் நம்முடையவர் என்று குறிப்பிடுகிறது. நான் உன்னை தருவேன். நாம் பரிசுகளை மட்டும் பார்க்க வேண்டியவர்கள் அல்ல, கொடுப்பவரையே பார்க்க வேண்டியவர்கள். நாம் அவரது பதவிகளையோ செயல்களையோ மட்டுமல்ல, அவரையே நேசிக்கிறோம். அவரது நபர் ஆழ்தத்துவம் நமது பாசத்தின் பொருளாக இருக்கிறார். அவரில் கடவுளின் முழு நிறைவும் உடல் தரித்து வாழ்கிறது. அருமையானவர்களே, அவரது நிறைவிலிருந்து நாம் அனைவரும் பெற்றோம். கிருபையின் மேல் கிருபையாக கிறிஸ்து இருப்பவை எல்லாமே, அவரிடம் உள்ளவை எல்லாமே உங்கள் தேவைக்கு வழங்கப்படும் ஒரு நீர்த்தேக்கம். உங்கள் வெறுமை பயத்திற்கு காரணமல்ல, ஏனெனில் உங்களுக்கு முழு நிறைவு இருக்கிறது. அவரது வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை. நான் வாழ்கிறதால் நீங்களும் வாழ்வீர்கள், நான் பிழைத்திருப்பதால் நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்று கூறுகிறார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை கிறிஸ்துவோடு கடவுளில் மறைந்திருக்கிறது. உங்களை அழிக்கும் எந்த அடியும் முதலில் கிறிஸ்துவை அழிக்கட்டும். அது ஒருபோதும் நடக்காது. அவர் சூரியன், அவர் வேர், அவர் கிளைகள், அவர் வேர், நாம் கிளைகள், அவர் ஊற்று, நாம் நீரோடை. சூரியன் இருண்டு வேர் அழுகி ஊற்று வற்றும் வரை நாம் இறக்க முடியாது, மறைய முடியாது. அவரது நித்திய வாழ்க்கை நமது வாழ்க்கைக்கு உத்தரவாதம். ஓ, இந்த எண்ணத்தை பொக்கிஷமாக வைத்திருங்கள். இதை விசுவாசத்தால் பற்றி கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் பங்கு, உங்கள் பரம்பரை, உங்கள் எல்லாமே. இரண்டாவதாக, மாற்றத்தின் நோக்கம். கிறிஸ்து உடன்படிக்கையில் ஏன் தரப்பட்டார்? பிதாவானவர் தமது சொந்த குமாரனை உடன்படிக்கையின் மைய பரிசாக வைக்க வேண்டும் என்று ஏன் அவ்விதமாக கருதினார்? தெய்வீக ஞானத்திற்கு ஆழமான காரணங்கள் இருந்தன.
ஒன்று, வரவிருக்கும் பாவியை ஆறுதல் படுத்தவும் ஊக்குவிக்கவும். ஓ பாவியே, உங்கள் குற்ற உணர்வை உணர்ந்து விழித்தவரே, நீங்கள் உடன்படிக்கையும் அதன் வாக்குறுதியும் மன்னிப்பு, மகப்பேறு, தத்தெடுப்பு, பரிசுத்தமாகுதல், மகிமையை பார்க்கிறீர்களா? அவை உங்களுக்கு மிகுந்த உயர்ந்தவை, மிகவும் நல்லவை என்று தோன்றுகின்றனவா? நீங்கள் அவற்றை பற்றி கொள்ள தயங்குகிறீர்களா? இப்படிப்பட்ட அற்புதங்கள் எனக்குரியவையா? ஆம், நான் மிகவும் தீயவன், தகுதியற்றவன், ஆனால் இது எனக்கு உரியது கிறிஸ்துவின் மூலமாக. இதோ தேவனின் ஞானம். அவர் கிறிஸ்துவை உடன்படிக்கையில் வைக்கிறார். பாவியே கிறிஸ்துவை பற்றி கொள்ள முடியுமா? எனது கையில் எதுவும் கொண்டு வரவில்லை, உமது சிலுவையை மட்டுமே பற்றி கொள்கிறேன் என்று சொல்ல முடியுமா? இரக்கத்தின் கதவு விசுவாசத்தின் திறவுகோள் மூலம் திறக்கப்படுகிறது. அந்த திறவுகோள் கிறிஸ்துவின் பூட்டுக்கு பொருந்துமாறு உருவாக்கப்பட்டுள்ளது. மகிமையின் வாக்குறுதியை பற்றி கொள்ள நீங்கள் பயப்படுகிறீர்களா? ஆனால் மகிமை அளிக்கும் இரட்சகரை பற்றி கொள்ள உங்களால் முடியுமே. ஏன் பயப்படுகிறீர்கள்? நீதியின் உடையை எடுத்துக்கொள்ள நீங்கள் தயங்குகிறீர்களா? ஏன்? ஆனால் அதை வழங்கும் ஆட்டுக்குட்டியை பற்றி கொள்ள உங்களால் முடியுமே. தயங்க வேண்டிய அவசியமில்லை. கிறிஸ்து அழைக்கும் இணைப்பு கவர்ச்சிகரமான பரிசு. கடவுள் அவரை முன்னிறுத்துகிறார். பாவி தனது நம்பிக்கையின் மேல் கிறிஸ்துவை மிகவும் அன்பானவராக, கிருபையுள்ளவராக, கைகளை விரித்து என்னிடம் வாருங்கள் என்று சொல்பவராக பார்க்கும்போது அவர் முன் வருகிறார். அவர் கிறிஸ்துவை அணைத்துக் கொள்கிறார். அந்த கணத்தில் கிறிஸ்து மென்மையாக, பாவியே, என்னை பற்றி கொண்டதால் நீ எல்லாவற்றையும் பற்றி கொண்டாய். உடன்படிக்கை என்னுடையது, நான் உன்னுடையவன். ஆகவே என்னுடையவை எல்லாம் உன்னுடையவை என்று அவர் உன் காதில் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட கடவுள் தேவன் தாமே இந்த இதயத்தை கொடுத்திருக்கும் பொழுது, இந்த ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டியதென்ன? அவர் தமது குமாரனையே எனக்காக முன்னிறுத்தியிருக்கிறாரே. சந்தேகிக்கும் மனிதரை பார்த்து உறுதிப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் சொல்லும்படியான காரியம். உங்கள் உரிமையை தெளிவாக படிக்க முடியாத நேரங்கள் உள்ளனா? உங்கள் ஆதாரங்கள் மங்களாக இருக்கின்றனவா? உங்கள் உணர்வுகள் மாறுகின்றனவா? உங்கள் விசுவாசம் தடுமாறுகிறதா? உள்ளே பார்க்கும்போது ஊழல் மட்டுமே உங்களில் காண்கிறீர்களா? வாக்குறுதிகளை பார்க்கும்போது அவை உங்களுக்கு இல்லை என்று ஏன் பயப்படுகிறீர்கள்? அது உங்களுடையது. கிறிஸ்துவின் மூலம், விசுவாசத்தின் மூலம் அது உங்களுடையது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு தேவையான குறிப்பிட்ட வாக்குறுதியை எப்போதும் பற்றி கொள்ள முடியாது என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் கிறிஸ்துவை எப்போதும் பற்றி கொள்ள முடியும். உங்கள் ரட்சிப்பில் உங்கள் பிடி நடுங்கலாம், ஆனால் உங்கள் இரட்சகரில் உங்கள் பிடி நடுங்க வேண்டியதில்லை. உடன்படிக்கையில் உங்கள் உரிமையை பார்க்க முடியாவிட்டாலும் உடன்படிக்கையின் கிறிஸ்துவில் உங்கள் உரிமையை பார்க்க முடியும். நான் ஒரு பாவி, கிறிஸ்து இரட்சகர். இதை நான் அறிவேன், அவரை நம்புகிறேன். நான் எவ்வளவு தீயவனாக இருந்தாலும் அவரை பற்றி கொள்கிறேன் என்று சொல்ல முடியும். இது மிக கடுமையான புயலில் உறுதியாக பிடித்திருக்கும் நங்கூரம். நீங்கள் கிறிஸ்துவை இறுக பற்றி கொள்ளுங்கள். மூழ்கும் மனிதன் ஒரு பாறையை பற்றி கொள்வது போல அவரை முழுமையாய் பற்றி கொள்ளும் பொழுது மற்ற எல்லாவற்றையும் நீங்கள் எந்த விதத்திலும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் எல்லா வாக்குறுதிகளும் அவரில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. எல்லா உடன்படிக்கை ஆசீர்வாதங்களையும் ஒருங்கிணைத்து உறுதிப்படுத்துகிறது. கிறிஸ்து உடன்படிக்கையில் இருப்பது அவசியமாக இருந்தது. ஏனெனில் அவரின்றி மற்ற எல்லா ஆசீர்வாதங்களும் பொருளற்றையாகும், பெற முடியாதவையாகுமாக இருக்கின்றன. உடன்படிக்கையில் மீட்பு உள்ளது, ஆனால் அவரது இரத்தத்தின் மூலமில்லாமல் நமக்கு மீட்பில்லையே. உடன்படிக்கையில் நீதி உள்ளது, ஆனால் அவர் உருவாக்கிய நீதி இல்லாமல் நமக்கு நீதி இல்லையே. உடன்படிக்கையில் பரிபூர்ணம் உள்ளது, ஆனால் நாம் கிறிஸ்துவில் மட்டுமே பரிபூர்ணம் அடைகிறோம் என்பதை அறிந்து கொள்கிறோம். அவை உடன்படிக்கையிலிருந்து என்னை எந்த விதத்திலும் யாரும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் கிறிஸ்து உடன்படிக்கையாளர், கிறிஸ்துவே உடன்படிக்கை. கிறிஸ்துவை உடன்படிக்கையிலிருந்து எடுத்துவிட்டால் நீங்கள் ஒரு பிரகாசமான ஒரு எந்த நிலையும் இல்லாமல் மங்கி போனவர்களாய் போய்விடுவீர்கள். மன்னிப்பு, சமாதானம், பரிசுத்தம், பரலோகம் எல்லா முத்துக்களும் அதில் இருக்கின்றன. ஆனால் அவை சிதறடிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு இழக்கப்படுகின்றனவா? அவை ஒருங்கிணைப்பில்லையா? கிறிஸ்து ஒவ்வொரு வாக்குறுதி முத்தையும் தொடுக்கும் தங்க நூல். கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் பொழுது முத்துக்களின் முழு நூலையும் பெறுகிறீர்கள். அவர் எல்லாவற்றுக்கும் மதிப்பையும் இணைப்பையும் தரும்படியான மையம், the centre. தினசரி கிறிஸ்துவ வாழ்க்கையில் பயன்படுத்தப்பட இறுதியாக கிறிஸ்து பயன்படுத்தப்படுவதற்காக தரப்பட்டார். தேவன் ஒரு வாக்குறுதியை பயன்படுத்த நமக்கு நாம் விரும்பாதவாறு ஒருபோதும் தருவதில்லை. அவர் தமது குமாரனை தந்தார். நாம் நமது கிறிஸ்துவை உரிய முறையில் பயன்படுத்தவில்லை என்று நான் பயப்படுகிறேன். என் கவலையில் உள்ளீர்களா? ஏன் மற்றவர்களிடம் செல்கிறீர்கள்? அவரிடம் செல்லாமல் இருக்கிறீர்கள்? அவருக்கு அனுதாபமுள்ள இருதயம் உள்ளதே, அவரை ஏன் நீங்கள் பயன்படுத்துவதில்லை? அவரிடத்தில் செல்லுங்கள். உங்கள் சுமையை அவர் மீது வைத்து விடுங்கள். நீங்கள் குற்ற உணர்வில் உள்ளவர்களா? இதோ இரத்தத்தால் நிரம்பிய ஊற்று உங்களுக்காக திரண்டு உருண்டு ஓடுகிறது. அதை பயன்படுத்துங்கள், கழுவிக்கொள்ளுங்கள். அதை பார்த்து நிற்காதீர்கள், உள்ளே இறங்குங்கள். நீங்கள் நிர்வாணமாக இருக்கிறீர்களா? இதோ ஒரு உடை, அதை அணியுங்கள். உங்கள் அழுக்கான கந்தைகளை களைந்து நீதியின் வஸ்திரத்தை பரிபூர்ணமானதை தரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நோயுற்றிருக்கிறீர்களா? ஜெபத்தின் இரவு மணியை ஒலியுங்கள். உங்கள் வைத்தியரை எழுப்புங்கள். அவர் எப்போதும் விழித்திருக்கிறார், எப்போதும் தயாராக இருக்கிறார். நீங்கள் ஏழையா, தரித்திரரா? உங்களுக்கு ஒரு செல்வந்த மாணவர் உரியவர் இருக்கிறார். அவரிடம் செல்லுங்கள். அவரது செல்வம் அனைத்தும் உங்களுடையது. அவர் பயன்படுத்தப்படுவதை விரும்புகிறார். நீங்கள் அவரது தோளில் வைக்கும் சுமைகள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் ஒரு மகத்தான உழைப்பாளி. வாருங்கள், உங்கள் எஜமானை பயன்படுத்துங்கள். இந்த நோக்கத்திற்காகவே அவர் உடன்படிக்கையில் வைக்கப்பட்டார். நீங்கள் தேவைப்படும் ஒவ்வொரு நேரத்திலும் அவரை பயன்படுத்துவதற்காகவே உடன்படிக்கையில் வைக்கப்பட்டவர். இந்த பரிசின் ஒளியில் நமது கடமைகள் என்ன? இப்போது அன்பானவர்களே, நடைமுறை பயன்பாடு வருகிறது. இப்படிப்பட்ட ஒரு பரிசு ஒரு பதிலை கூறுகிறது. இதோ ஒரு கட்டளை. இந்த கோட்பாடிலிருந்து இயல்பாக வெளிப்படும் ஒரு முடிவு அது இதுதான். கிறிஸ்து நம்முடையவராக இருந்தால் நாம் கிறிஸ்துவனுடையவர்களாக இருப்போம். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள். இதை நீங்கள் நன்கு அறிவீர்களா? நீங்கள் உலகம் தோன்றுவதற்கு முன் பிதாவால் குமாரனுக்கு தானமாக வழங்கப்பட்டவர்கள் என்பதை அறிவீர்களா? சிலுவையில் உங்கள் மீட்பிற்காக விலையை எண்ணி செலுத்திய போது நீங்கள் அவரால் வாங்கப்பட்டவர்கள். நீங்கள் உங்களை அவருக்கு அர்ப்பணித்த போது நீங்கள் அவருடையவர்கள். நீங்கள் அவரது குடும்பத்தில் தத்தெடுக்கப்பட்டதால் அவருடைய குடும்பத்தின் அங்கத்தினர். ஆகவே நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன், உலகத்திற்கு நீங்கள் அவருடையவர்கள் என்பதை நடைமுறையில் காட்டுங்கள். இந்த உண்மை உங்கள் முழு வாழ்க்கையையும் பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தமாக்கட்டும். பாவத்திற்கு சோதிக்கப்படும் போது இது உங்கள் பதிலாக இருக்கட்டும். நான் இந்த பெரிய தீமையை செய்ய முடியாது. நான் கிறிஸ்துவினுடையவன். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து அவரது இரத்தம் என்னை விடுவித்தது. அவரது ஆவி என்னில் ஜீவனுள்ளதாக இருக்கிறது. ஜீவனுண்டாயிருக்கும் பரிபூர்ணப்படம் வந்தேன் என்று சொன்ன அவரில் என் ஆன்மா திருப்தி அடைகிறது. செல்வமோ இன்பமோ பாவத்தால் வெல்லப்பட வேண்டியதாக இருக்கும் பொழுது பாவத்தின் எந்த விதமான வழிகளின் மூலம் உங்களுக்கு காணப்படுகிற எதையும் தொடாதீர்கள். நான் கிறிஸ்துவனுடையவன். நான் எனது கர்த்தரை குறைவாக நேசித்தால் நான் இந்த உலகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஓடுவேன். ஆனால் நான் குறைவாக அல்ல. எனக்கு எல்லாமும் எல்லாமாக இருக்கிற அவரை நேசிக்கும் பொழுது இந்த உலகமும் உலகத்தின் இன்பங்களும் எனக்கு நாட்டமில்லை, பிரியமில்லை. அவருக்காக சிரமங்களையும் ஆபத்துகளையும் எதிர்கொள்ளும் போது தீய நாளில் உறுதியாக நில்லுங்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உண்மைத்தன்மையில் அவரது மரியாதை பங்கு கொள்கிறது. செய்ய வேண்டிய பணி அதிகமாக இருக்கும்போது, மற்றவர்கள் சோம்பேறிகளாக இருக்கும்போது உங்கள் உழைப்புக்கு சொல்லுங்கள், நான் சோம்பேறியாக இருக்க முடியாது, நான் கிறிஸ்துவனுடையவன், அவருக்கு நான் பணியை செய்ய வேண்டிய கடமை என்னுடையது உண்டு, நான் நிறைவேற்றும்படியான காரியம் உண்டு, அதை நான் முழுமையாக செய்வேன் என்று சொல்லுங்கள். உலகத்தின் மயக்கும் பாடல் உங்களை பாதையிலிருந்து விலக்கிச் செல்ல முயலும் போது உங்கள் இசையை நீங்கள் மென்மைப்படுத்துங்கள். நான் கிறிஸ்துவனுடையவன், உங்கள் இசை அதன் வசீகரத்தை இழந்துவிடும் என்று பதிலளியுங்கள். கடவுளின் காரியத்திற்கு உங்களை தேவைப்படும் போது உங்களை அதற்கு முழுமையாக அர்ப்பணியுங்கள். ஏழைகளுக்கு உங்களை தேவைப்படும் போது உங்களை அர்ப்பணியுங்கள். ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள். எல்லாவற்றிலும் உங்கள் வாழ்க்கை, எனது வாழ்க்கை கிறிஸ்துவே என்று அறிவிக்கட்டும். நான் வாழ்வதே கிறிஸ்துவுக்காக, என் வாழ்க்கையே கிறிஸ்துதான். உங்கள் தொழிலை ஒருபோதும் மறுக்காதீர்கள். உங்கள் பேச்சு நடத்தை கிறிஸ்துவாக மட்டுமே இருக்கட்டும். உங்கள் நடத்தை பரலோகத்தின் மனதை பரப்பட்டும். உங்கள் வாழ்க்கையானது பரலோகத்தினுடைய வாசனையை பரப்பட்டும். உங்களை பார்க்கும் எல்லோரும் நீங்கள் இயேசுவுடன் இருந்தவர், அவருடையவர் என்று அறியட்டும். இப்போது ஒரு கணம் திரும்ப வேண்டும். இங்கு இன்னும் பாவத்தில் இருப்பவர்களுக்கு நான் இதுவரை பிரசங்கிக்கவில்லை. உங்களுக்கு பாவத்தில் இருப்பவர்களுக்கு நான் பேசுகிறேன். கடவுளின் உடன்படிக்கை இல்லாத இரக்கங்களை மனிதர்கள் நம்புவதாக சிலர் கூறுவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், அப்படி எதுவும் இல்லை. கிறிஸ்துவுக்கு வெளியே இரக்கமில்லை, நீதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. உண்மையான எல்லா நீதியும் இரக்கமும் உடன்படிக்கையின் பாதையில் கிறிஸ்துவின் வழியாக உடன்படிக்கையின் மூலமாகவே பாய்கிறது. ஒருவேளை உங்கள் குற்ற உணர்வினால் துன்பப்படுகிற பாவியே, உடன்படிக்கையை பற்றிக்கொள்ள நீங்கள் தயங்குகிறீர்களா? அது உங்களுடையது என்று சொல்ல முடியவில்லையா? அதன் ஆசீர்வாதங்களை பார்க்கிறீர்களா? அவை உங்களுக்கு மிக உயர்ந்தவை என்று உணர்கிறீர்களா? கேளுங்கள், கிறிஸ்துவை பற்றிக்கொள்ள உங்களுடைய முதல் அடியை எடுத்து வையுங்கள். அவர் உங்களை பற்றிக் கொள்ளுவார். தைரியம் கொள்ளுங்கள். நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் மிகவும் தகுதியற்றவன். ஆனால் அவர் தகுதியற்றவர்களைத்தானே அழைக்கிறார். பிரயாசப்பட்டு பாரச்ச மக்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லுகிறாரே. நான் மிகவும் அசுத்தமானவன் என்று சொல்லுகிறீர்களா? ஆனால் அசுத்தமானவர்களைத்தானே அவர் அழைத்து சுத்தப்படுத்துகிறார். உங்கள் பாவங்கள் சிவப்பு நிறமாக இருந்தாலும் அதை பஞ்சை போல வெண்மையாகும் என்று சொல்லுகிற அவரிடத்தில் ஏன் வர தயங்குகிறீர்கள்? அவர் என்னை வெளியே தள்ளிவிடுவார் என்று பயப்படுகிறேன் என்று சொல்லுகிறீர்களா? என்னிடத்தில் வருபவனை நான் ஒருபோதும் வெளியே தள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறாரே. வாருங்கள், பணமுமின்றி கிரயமின்றி இலவசமாய் பருகுங்கள். பயணத்தை மேற்கொள்ளுங்கள். இது எந்த பயணமும் இல்லை. உங்கள் தேவையை உணர்பவர்களே வாருங்கள். ஏழைகளே, பரிதபிப்பவர்களே, குருடரே, நிர்வாணமாக இருப்பவர்களே, இப்பொழுது வாருங்கள். உடன்படிக்கையை முழுவதுமாக ஒரே நேரத்தில் பற்றி கொள்ளும்படியாக, உங்களுடைய வாழ்க்கையில முழுமையாய் தெரியவில்லை என்றாலும் கிறிஸ்துவை பற்றி கொள்ளுங்கள். அவரை பற்றி கொள்ள முடியாவிட்டால் அவரது பாதங்களில் விழுங்கள். ஒரு பெருமூச்சை விடுங்கள். ஒரு ஜெபத்தை சொல்லுங்கள். தேவனே, எனக்கு இரங்கும் என்று, நான் பாவியாக என் மேல் கிருபையாயிரும் என்று சொல். ஒரு உண்மையான விருப்பம், ஒரு சிறிய நேர்மையான விசுவாச பார்வை போதும், நீ ஏற்றுக்கொள்ளப்படுவாய். எண்ணி பாருங்கள், நானும் ஒரு பாவி, கிருபையால் ரட்சிக்கப்பட்டவன். எனக்கு எந்த தகுதியும் இல்லை. நான் இந்த கிறிஸ்துவை அணைத்து கொண்டேன். அவர் என்னை ஏற்றுக்கொண்டார். வாருங்கள், எனக்கு பிறகு உங்கள் முறையை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் என்னை வெளியே தள்ளவில்லையே, உங்களை ஒருபோதும் தள்ள மாட்டார். அவர் விலையேற பெற்ற கர்த்தர் இயேசு அன்பான இரட்சகர், பாவங்களை மன்னிக்க கிருபையானவர். வாருங்கள், இப்போ எல்லோரும் இப்போது வாருங்கள். ஏனெனில் இயேசு உங்களை அழைக்கிறார். ஆவியும் மனவாட்டியுமே வா என்று சொல்லுகிறவர்கள், கேட்பவன் வா என்று சொல்லுகிறதை சொல்லட்டும். தாகமுள்ளவன் வரட்டும். விரும்புகிறவன் வாழ்க்கை நீரை இலவசமாக எடுத்துக்கொள்ள மட்டும். நீங்கள் வருவீர்களா? கர்த்தராகிய இயேசு உங்கள் ஆவியால் உங்களை தம்மண்டை அவர் இழுத்துக் கொள்வாராக. ஆமென்.